அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good afternoon to all. இந்த வீடியோ பதிவு யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு மட்டும்தான் நான் எலிஜிபிள் சார், நான் அது மட்டும் தான் என்னால் படிக்க முடியும், நான் தான் படிக்கிறேன், அடுத்தது நான் என்ன சார் நான் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்தீங்க. ஏன்னா ஒரு சிலர் வந்து டிப்ளமோ முடிச்சிருப்பீங்க, ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து டுவெல்த்து இது மட்டும் முடிச்சிருப்பீங்க, இல்லை டிகிரி வந்து படிச்சுட்டு இருந்திருப்பீங்க. ஸோ உங்களுக்கு வந்து இந்த குரூப் டூ அப்படிங்கிறது எலிஜிபிள் வராது. ஏன்னா டிகிரி வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் குரூப் டூக்கு. ஸோ அவங்க வந்து இந்த குரூப் டூ வந்து எழுத முடியாது. <clears throat> So அவங்க அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படியே நாங்கள் விட்டுறவா சார், இல்லை ஒரு மூணு மாதம் கழிச்சு அகைன் நாங்கள் படிக்க ஆரம்பிக்கவா அப்படியே மாதிரி கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, உங்களுக்கு அடுத்த குரூப் ஃபோர் எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேபி இதே மாதிரி செப்டம்பர் மாதம், அதாவது ஃபஸ்ட் ஹாஃப் தவிர்த்து செகண்ட் ஹாஃபில் இருக்கக்கூடிய அந்த சிக்ஸ் மந்தில் தான் வரும். அதாவது வருஷத்தில் ஃபஸ்ட் ஹாஃபில் வராது, செகண்ட் ஹாஃபில் தான் மேக்ஸிமம் வர்றதுக்கான சான்சஸ் அதிகம். அதாவது எப்படின்னா ஜூனுக்கு மேலே ஜூலை வரலாம், ஆகஸ்ட் வரலாம், செப்டம்பர் வரலாம், what ever it is, ஓகேங்களா. ஸோ அந்த மாதிரி தான் வரும் நமக்கு. ஆனால் நம்ம மைண்டில் வச்சுக்கலாம், ஓகேங்களா. ஓரளவு வந்து பார்த்தோன்னா அந்த ஜூனுக்கு அப்புறம் தான் வரும், அதாவது ஜூனு ஜூனுக்கு அப்புறம் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு வர வாய்ப்பு இருக்குது அதிகபட்சம், ஓகேங்களா. ஸோ நீங்கள் என்ன பண்ணிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை நம்ம டிஎன்பிஎஸ்சியில் வந்து நம்ம வந்து நம்ப முடியாது, என்ன வேணால் எப்போ வேணால் ட்விஸ்ட்டு பண்ணுவாங்க, ஓகேங்களா. இருந்தாலும் நாம் தயாராக இருந்துக்கிறது நல்லது தானே, ஓகேங்களா. என்ன நடுவில் ஒரு குரூப் டூ இருக்கனால, ஸோ நீங்கள் வந்து இப்போ தனியாக இருக்கிற மாதிரி ஃபீல் இருக்குது. எல்லாருமே group two group two group டூம்பாங்க. So நானுமே அப்படி தான் போட்டிருப்போம். ஏன்னா அடுத்த டார்கெட்டாக தானே இருக்குது. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அடுத்த எக்ஸாமுக்கு தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ண முடியும். ஸோ அந்த எலிஜிபிள் இல்லாதவங்க வந்து ஜஸ்ட் ஒரு த்ரீ மந்த் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இருக்குது, அவ்வளோதான். அவங்களுக்கும் உங்களுக்குமான வித்தியாசம் என்னென்னா, உங்களுக்கு த்ரீ மந்த் எக்ஸ்ட்ரா இருக்குது. ஸோ இந்த இந்த த்ரீ மந்த் நான் என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ என்னுடைய பர்சனலாக நான் வந்து உங்களுக்கு என்ன பண்ணுறேன், ஒரு சில விஷயங்கள் நான் சொல்கிறேன், ஒரு ஐடியா சொல்கிறேன், ஓகேங்களா. இந்த த்ரீ மந்த்து நீங்கள் எதையுமே ஃபோக்கஸ் பண்ணாமல் ரெண்டே விஷயத்தை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள், ஓகேங்களா. ஜிகே சைடே போகாதீங்க, ஓகேங்களா. என்னது ஜிகே செக்ஷனே போகாதீங்க, ஓகேங்களா. தமிழ் தமிழ் வந்து சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும் new book, sixth to tenth வரைக்கும் ஓல்டு புக்கு, இந்த ரெண்டு விஷயம் ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா மேக்ஸ், இந்த ரெ அதாவது தமிழ் மேக்ஸ் இந்த ரெண்டு விஷயம் மட்டும் இந்த three month up to September month வரைக்கும் நீங்கள் ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் ஜிகே படிச்சுக்கலாம். நான் ஏன் ஜிகே வேண்டாங்கிறது நான் சொல்கிறேன், ஓகேங்களா. ஏன்னா இந்த ரெண்டு விஷயமும் நீங்கள் நல்லா இங்கே தரவா அடுக்க கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டிங்கன்னா அடுத்து வரக்கூடியதில் நீங்கள் ஜிகே படிச்சுக்கிட்டே நீங்கள் தமிழ் மேக்ஸ் ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். நீங்கள் தமிழே கடைசி வரைக்கும் நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தீங்கன்னா என்ன ஆகும், ஜிகே அந்த சைடில் படிக்கும்போது கொஞ்சம் சிரமமாக போய்டும், டைம் கிடைக்காது. இந்த ரெண்டு விஷயத்தை முடிச்சிட்டாலே கிட்டத்தட்ட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் முடிச்ச மாதிரி தான். ஏன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நமக்கு Tamil, twenty five percentage maths, மீதி டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் ஜிகே. ஸோ ஜிகே நீங்கள் ஈஸியாக முடிச்சிடலாம். ஏன்னா அந்த டைம் ஜிகே வந்து புதுசாக படிக்க போகிறீங்கன்னா கூட பிரச்சனை கிடையாது. புதுசாக ஜிகே படிக்கிறீங்க, இந்த பக்கம் தமிழையும் மேக்ஸையும் சைட் பை சைட் ரிவிஷன் பண்ணிட்டே வர போகிறீங்க. ஏன்னா அதில் இருக்கக்கூடிய மார்க் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம், ஓகேங்களா. ஜிகேல நம்ம ஃபுல் மார்க் எடுக்கிறது ரொம்ப சிரமப்படுவோம். ஆனால் தமிழ்லையும் மேக்ஸ்லையும் ஃபுல் மார்க் ஈஸியாக நம்ம எடுக்கலாம், உங்களுடைய முயற்சி வந்து அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா. ஸோ அதனால தான் சொல்கிறேன், ஏன்னா தமிழ் வந்து போர்ஷன் அதிகம், ஓகேங்களா. ஸோ இப்போ புதுசாக படிக்கிறவங்க, ஆல்ரெடி படித்தவங்க எல்லாருக்கும் நான் தான் சொல்கிறேன், ஓகேங்களா. தமிழ் ஜி மேக்ஸ் இந்த ரெண்டு மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? நம்மளோட சேனல் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரைக்குமே நம்ம தமிழ் வீடியோ கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸ்டாண்டர்ட் வைஸ் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், தமிழ் வந்து ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் மேக்ஸுக்கு நீங்கள் டாபிக் வைஸும் நான் மேக்ஸ் நடத்தி போட்டிருக்கேன். ஸோ என்னுடைய சஜஷன் என்னென்னா, நான் ஃபைவ் ஹண்ட்ரட் சம்ஸ் நான் நடத்தியிருக்கேன். ஐநூறு சம் சீரீஸ் அப்படின்னு நான் கொடுத்துருப்பேன். அந்த ஐநூறு சம் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் நோட்டில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது கண்டிப்பாக உங்களுக்கு குரூப் ஃபோரில், ஏன்னா இந்த குரூப் ஃபோர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி மூணு கொஸ்டின்ஸ் நீங்கள் சாலிடாக அதில் அட்டன் பண்ணுற, அதாவது டேரெக்டாகவே நீங்கள் அதுலேருந்து அட்டன் பண்ணியிருக்கலாம். நீங்கள் இந்த ரெண்டு கொஸ்டின் கொஞ்சம் ட்விஸ்டட் கொஸ்டின் தான், பட் அதை நீங்கள் நல்லா கற்றுருந்தீங்கன்னா அந்த ரெண்டு கொஸ்டினும் அடிச்சிருக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி தான் இந்த குரூப் டூக்கும் அப்படி தான் வரும். எல்லாருமே அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் சம் சீரீஸை ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் டாபிக் வைஸ் ஃபாலோ பண்ணுறதுனால பண்ணிக்கலாம், இல்லை இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் சம்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுனால பண்ணிக்கலாம். ஸோ முடிச்சிட்டிங்கன்னா ஒரு ஓகே, நம்ம மேக்ஸ் நினச்சி நீங்கள் பயப்பட தேவையில்ல. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தமிழ் நினச்சி நீங்கள் பயப்பட தேவையில்ல. Tamil old book new book ரெண்டுமே முடிக்கணும். New book up to twelfth வரைக்கும், old book up to tenth வரைக்கும். சிக்ஸ்த்து தமிழ் எடுங்க, தமிழ் வந்து முடிங்க. ஃபஸ்ட்டு நியூ புக்கை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணுங்கள், அடுத்து ஓல்டு புக்கு கம்ப்ளீட் பண்ணுங்கள். இதை வந்து மூணு மாதமாக டார்கெட்டை வைங்க. குரூப் டூ எக்ஸாம் நடந்துடும். நடந்து முடிஞ்சு கொஸ்டின் பேப்பர் நம்ம அங்கங்கே நம்ம வந்து பார்த்தோன்னா டெலிகிராமில் அதுன்னு போஸ்ட் பண்ணுவாங்க. இல்லை நம்ம ஆன்சர் கீ வந்து பார்த்தோன்னா நம்ம டிஎன்பிசியோடைய வெப்சைட்லேயே போஸ்ட் பண்ணுவாங்க. அந்த கொஸ்டின் நீங்கள் டவுன்லோட் பண்ணுங்கள். டவுன்லோட் பண்ணிவிட்டு தமிழும் மேக்ஸ் மட்டும் நீங்கள் அட்டன் பண்ணி பாருங்கள். சும்மா ஓப்பன் பண்ணி பாருங்கள், நம்ம படித்ததுலேருந்துல எவ்வளோ கேள்வி வந்திருக்கு, தமிழும் மேக்ஸும் நம்ம கரெக்டாக வந்து அப்ரோச் பண்ணியிருக்கோமா, கரெக்டாக ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோமா, ஓகே நம்ம படித்ததுலேருந்து ஓரளவு வந்திருக்கு, அப்போ குரூப் ஃபோரில் சூப்பராக வந்து நம்ம தமிழும் மேக்ஸும் பண்ணிடலாம். அடுத்து நம்ம டார்கெட்டு ஜிகே படிக்க ஆரம்பிச்சிடலான்ட்டு நீங்கள் செப்டம்பருக்கு அப்புறம் ஜிகே படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா பாருங்கள், நவம்பர் டிசம்பர் அடுத்து பிளானர் விட்டுருவாங்க. ஸோ செப்டம்பர் ஒன்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாருமே குரூப் ஃபோர் வந்து பயங்கரமாக வந்து படிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ அப்போ உங்களுக்கு வந்து இன்னமும் கொஞ்சம் வேகம் அதிகமாகிடும். நடுவில் ஒரு மூணு மாதம் ஓகேங்களா, மூணு டு ஒரு அங்கே ஒரு நடுவில் ஒரு ரெண்டு மாதம் கேப் இருக்கும், அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ அந்த மூணு மாதம் முடிஞ்சுன்னா, அதாவது இந்த செப்டம்பர் முடிஞ்சுன்னா அடுத்த ரெண்டு மாதத்துல உங்களுக்கு பிளானர் வந்துருமா? அந்த ரெண்டு மாதம் எல்லாருமே பயங்கரமாக படிக்க ஆரம்பிச்சிருவாங்க, எல்லோரும் உங்கள் கூட வந்துடுவாங்க. அப்போ நீங்கள் போய் பயந்துட்டு இருக்கக்கூடாது. அப்போ நீங்கள் அவங்க கூட போய் நீங்கள் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. அவங்களுக்கு முன்னாடி அட்வான்ஸாக ஒரு த்ரீ மந்த் நீங்கள் முன்னாடி இருக்கணும். ஓகேங்களா? அதுதான். ஏன்னா உங்களுக்கு ஒரே ஒரு வாய்ப்பு தான், அவங்களுக்கு ரெண்டு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது விட்டாலும் இன்னொன்று பார்ப்பாங்க. ஆனால் உங்களுக்கு ஒரே வாய்ப்பு, அடுத்த வாய்ப்பில் நம்ம விடக்கூடாது. அடுத்த வாய்ப்பில் நீங்கள் என்ன பண்ணக்கூடாதுன்னா ஒவ்வொரு டைமும் விட்டு விட்டு ஒரு வருஷம் நம்ம வெயிட் பண்ணுறதுல பிரயோஜனமே கிடையாது. ஓகேங்களா? ஏன் நம்ம வந்து கடைசியில் வந்து விடுறோம்? ஏன்னா நம்ம அதுக்கான டைம் நம்ம ஒதுக்குறது கிடையாது. இல்லை சார் நான் ஹவுஸ் ஒய்ஃப் ரெண்டு மணி நேரம் தான் கிடைக்குது, ஒரு மணி ஓகே ஒரு மணி நேரம் தான் கிடைக்குது, ரெண்டு மணி நேரம் தான் கிடைக்குதுன்னா நீங்கள் இப்போ இருந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணால் அது நீங்கள் என்ன பண்ண முடியும், நீங்கள் ஃபுல் ஃப்ளெஜ்டாக அந்த எக்ஸாம் படிக்க முடியும். ஏன்னா நமக்கான நேரம், நமக்கான சூழ்நிலை என்னங்கிறது நமக்கு தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம டைம் கால்குலேஷன் நம்ம முன்னாடி எடுத்துக்கணும். ஓகேங்களா? ஒருத்தருக்கு ஆறு மாதமும் படித்து முடிக்கலாம், இல்லை பன்னெண்டு மாதமும் தேவைப்படலாம், எட்டு மாதமும் தேவைப்படலாம். அது அவங்கவுங்களுக்கான சூழ்நிலை ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா டைமிங். ஓகேங்களா? கிடைக்கிறது பொறுத்து இருக்குது. ஓகேங்களா? உங்களுக்கு டைமிங் கம்மியாக இருக்குது, இல்லை எனக்கு ஒரு அஞ்சு மணி நேரம் தான் கிடைக்குது அப்படின்னா நீங்கள் இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிங்க. நல்ல மார்க் எடுத்து நீங்கள் ஸ்கோர் பண்ணலாம். நடுவில் ஒரு மூணு மாதம் நீங்கள் தனியாக படிக்கிற மாதிரி இருக்கும், அவ்வளோதான். ஓகே, உங்க கூட சேர்ந்து எல்லோரும் குரூப் டூ படிக்கணும் இருப்பாங்க. ஓகேங்களா? இருந்தாலும் நான் சொல்கிறேன், அடுத்து எல்லாருமே குரூப் ஃபோர் தான் படிக்க ஆரம்பிப்பாங்க. குரூப் டூ முடிஞ்சதுமே எல்லாம் குரூப் ஃபோர் படிக்க ஆரம்பிச்சிடுவாங்க.
ஓகேங்களா? அதில் ஏதாவது விட்டவங்க அப்படிங்கிற மாதிரி படிக்க ஆரம்பிப்பாங்க. அப்போ நீங்கள் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு பயம் இல்லாமல் இருக்கலாம். ஓகே, நம்ம இதெல்லாம் முடிச்சிட்டோம், அதெல்லாம் ரிவிஷன் தான், தமிழும் மேக்ஸ் ரிவிஷன் தான் போகுது, இந்த பக்கம் ஜிகே தான் நம்ம வந்து படிக்க வேண்டியது இருக்குது. ரிலாக்ஸாக பொறுமையாக நிதானமாக வச்சு நீங்கள் செய்யலாம். ஓகேங்களா? அது மட்டும் மைண்டில் வச்சுட்டு வரக்கூடிய தேர்வுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ இந்த குரூப் ஃபோர் முடிஞ்சு, அதாவது இந்த குரூப் டூ முடிஞ்சதுக்கப்புறம் குரூப் ஃபோருக்கு செப்பரேட் செப்பரேட்டாகவே நம்ம ஒரு பேட்ச் போடுவோம். நீங்கள் வேணால் அப்போ வேணால் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு முன்னாடி இதை முடிச்சு வச்சிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இங்கே இருக்கிற நீங்கள் எங்கே போய் ஜாயின் பண்ணாலும் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நீங்கள் முடிச்சிட்டீங்க. இல்லை சார், நான் மூணு மாதம் கழித்து நான் ஸ்டார்ட் பண்ணிக்கவா அப்படின்னு கேட்டால் அது உங்களோட விருப்பம் தான். ஆனால் நமக்கு அந்த மூணு மாதம் டச் விட்டுட்டிங்கன்னு வச்சிங்களேன், அதில் அதோடைய பாதிப்பு அப்படிங்கிறது நீங்கள் மூணு மாதம் கழித்து அந்த புக்கு எடுக்கும்போது தான் புரியும். ஏன்னா அதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் அதை அடுத்து வரங்காட்டியுமே ரெண்டு மாதம் ஆகிடும். டிசம்பர் வந்துடும், பிளானர் வந்துடும், பயம் வந்துடும், ஆட்டோமேட்டிக்காக அந்த வருஷமும் போயிடும். ஒவ்வொரு வருஷம் என்ன தப்பு பண்ணுவோனோ அதே தப்பு தான் இந்த வருஷம் நீங்கள் பண்ண போகிறீங்க. ஓகேங்களா? அது பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னா ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் உஷாராக நம்ம என்ன பண்ணணும் ஏது பண்ணுங்கிறது மைண்டில் கால்குலேட் பண்ணிங்க. ஏனோ தானோன்ட்டு என்னமோ அப்படி இப்படின்னு படிக்கிறதை விட்டுவிட்டு இந்த ரெண்டு விஷயங்கள் நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இப்போ நம்மளோட இதில் நம்ம வீடியோ கொடுத்துட்ருக்கோமா, மேக்ஸ் கொடுத்தாலும் சரி தமிழ் கொடுத்தாலும் சரி, நல்லா என்ன ஏதுன்னு பார்த்து நோட் பண்ணி நீங்கள் ஃபோக்கஸ்டாக நீங்கள் இருங்க. இல்லை எனக்கு சிக்ஸ் டு டென்த் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த் டுவெல்த் வரைக்கும் நியூ புக்கு தமிழும் ஓல்டு புக்கும் நீங்கள் படிங்க. ஓகேங்களா? நம்மளோட குரூப் டூ பேட்சில் கூட நீங்கள் ஆட் ஆகணும் கூட ஆட் ஆகிட்டு அதில் இருக்கக்கூடிய தமிழுக்கும் மற்றதுக்கும் மேக்ஸுக்கும் கூட நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா நீங்கள் படிக்கிறதுக்கு தனியாக படிக்கிறதுக்கு இதாக இருந்துச்சுன்னா ஸ்பீடாக வராதிங்க. ஏன்னா நம்ம அந்த ஸ்கெடியூல் ஸ்பீடாக போகும். நீங்கள் பொறுமையாக நிதானமாக படித்து முடிச்சுட்டு அதில் இருக்கிற தமிழ் கொஸ்டின் பேப்பர் மட்டும் அட்டன் பண்ணுங்கள். நான் மூணாவது ஸ்கெடியூல் போனால் என்ன, நீங்கள் ஃபஸ்ட் ஸ்கெடியூல் எடுத்து நீங்கள் Tamil question paper maths question paper மட்டும் அட்டன் பண்ணுங்கள். ஸோ அப்படி நீங்கள் பண்ணலாம். இல்லை ஓனாக படிக்கலாம் படிச்சிக்கலாம். ஓகே, இல்லை எங்கேயா ஜாயின் பண்ணி படிக்கலாம் படிங்க. ஆனால் அந்த த்ரீ மந்த் நீங்கள் ஃபோக்கஸ்டாக படிச்சுட்டு இருங்க. அடுத்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் உங்கள் கூட ஜாயின் பண்ணுவாங்க. அப்போ நீங்கள் எல்லோரும் கூடயும் நீங்கள் ஓடலாம். ஆனால் அந்த மொதல் மூணு மாதம் தான் நீங்கள் எல்லாருக்கும் எல்லாரையும் விட நீங்கள் மூணு மாதம் கொஞ்சம் முன்னாடி இருக்கிறதுக்கு, இல்லை நம்ம எல்லாத்தையும் முடிச்சு வைக்கிறதுக்கு இது மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதை சரியாக பயன்படுத்திங்க. ஓகேங்களா? ஸோ ஃபர்தராக நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சண்டே அல்லது மண்டே, ஓகேங்களா, டீட்டெயிலாக நான் ஒரு வீடியோ பதிவு நான் கொடுக்குறேன். இல்லை ஒரு லைவ் வரேன். ஓகேங்களா? அடுத்த குரூப் ஃபோர் எக்ஸாம் படிக்கிறவங்களுக்காகவே பிகினர்ஸ் வந்து இல்லை பிகினர்ஸ் நிறைய பேர் இருப்பீங்க, புது ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ அவங்களாம் அடுத்து எப்படி என்ன எது ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நான் என்ன பண்ணுறேன், ஒரு லைவ் வேணால் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். ஏன்னா இப்போ நம்ம குரூப் டூவில் கொஞ்சம் பிஸி ஆகிட்டனால ஸோ உங்களையும் விட முடியாதுல்ல. நீங்களும் ஒரு ஒரு ஃப்ளோ உங்களுக்கு அமைச்சு கொடுத்தா நீங்கள் பாட்டு படிச்சுட்டு இருப்பீங்க. ஓகேங்களா? அந்த ஒரு லைவ் வந்து நான் உங்களுக்கு டீட்டெயிலாக எல்லாமே ஏ டு ஜெட் நான் ஃபுல்லாக சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ நல்லபடியாக படிங்க. எங்கேயுமே வந்து அசால்ட்டாக இருக்காதிங்க. டைம் தான் நிறைய இருக்குன்னு அசால்ட்டாக இருக்காதிங்க. திரும்ப அங்காட்டி நமக்கு டைம் போய்டும். ஓகேங்களா? நம்ம முடிக்க வேண்டியது நிறைய இருக்குது, ரிவிஷன் பண்ண வேண்டியது நிறைய இருக்குது. ஓகேங்களா? ஸோ நல்லபடியாக படிங்க. ஆல் the best. இது KRISHOBA ACADEMY, உங்கள் கிருஷ்ணன். Thank you.